அம்மா இன்னும் வரல.
Jamunapari தலையீத்து குறா ரெண்டு குட்டியோடு இருக்குது. கிடா குட்டி ஒன்று, பொட்டை குட்டி ஒன்று. நல்ல காது, நல்ல லைனில், நல்ல ஃபேஸு. மடு மட்டும் ஒரு மடு மட்டும் லைட்டாக சுரம் வச்சுருந்துச்சு. அதுவும் சரியாயிருச்சு மேக்ஸிமம். இன்னும் கொஞ்சம் இருக்குது. அடுத்த இது தான் ஃபுல்லாக சரியாகும். விற்பனை விலை 75,000 ரூபா, ஆடும் குட்டிங்க சேர்த்து. விலை அனுசரித்து தரப்படும். விருப்பம் உள்ளவங்க நம்ம சேனல் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
எங்க போறீங்க?
ஆண்கள் பெண்களுக்கான சிறந்த தையலகம் மதன் டெய்லர்ஸ். அனைத்து வகை துணிகளும் சிறந்த முறையில் தைத்து தரப்படும். நம்பர் 6, சாவடி தெரு, கோரிப்பாளையம், மதுரை 2.